யோசிச்சு பாருங்களேன், ஒரு வாக்குறுதியோட உண்மையான பலம் எப்ப தெரிய வரும்? எல்லாம் நமக்கு சாதகமா இருக்கும்போது தெரியுமா? இல்ல திடீர்னு ஒரு புயல் அடிச்சு சூழ்நிலை தலைகீழா மாறும்போது தெரியுமா? வாங்க, இந்த கேள்விக்கான பதில ஒரு பழங்கால கதையோட புயலுக்குள்ள போய் தேடலாம். இங்க பாருங்க, இவங்க தான் மாயா, ஒரு யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட். அவளோட எத்திக்ஸ் பேப்பருக்காக பல மணி நேரமா கணினி முன்னாடி உட்கார்ந்திருக்கா. தலைப்பு மட்டும் பெருசா இருக்கு, ஆனா அதுக்கு கீழே எழுத ஒரு வார்த்தை கூட வரல. அவ ஒரு பெரிய சிந்தனை சிக்கல்ல மாட்டிட்டு இருக்கா.
இதுதான் மாயாவோட மனச கொடைஞ்சுக்கிட்டு இருக்கிற கேள்வி. ஒரு ப்ராமிஸோட வலிமைய, அதோட புனிதத்தை எப்படி வார்த்தைகளால விளக்குறதுன்னு அவளுக்கு புரியல. இந்த கேள்விதான் நம்மளோட இந்த முழு விளக்கத்துக்கும் மையப்புள்ளி.
அப்படி அவ தன்னோட ரிசர்ச்ல மூழ்கி இருக்கும்போதுதான் அவ கண்ணுல ஒரு பழங்கால கதைப்படுது. காஞ்சிபுரத்துல வாழ்ந்த ஒரு மனிதரோட கதை. ஒருவேளை அவளோட இந்த கஷ்டமான கேள்விக்கான பதில் இந்த ரொம்ப சிம்பிளான மனிதரோட வாழ்க்கையில இருக்கலாம். வாங்க, நாமளும் மாயா கூட சேர்ந்து அந்த கதைக்குள்ள போலாம்.
இந்த கதையோட ஹீரோ திருக்குறிப்பு தொண்ட நாயனார். பேரு கொஞ்சம் பெருசா இருக்கா? ஆனா இது வெறும் பேர் மட்டும் இல்ல, இதுதான் அவரோட சூப்பர் பவர். அதாவது மத்தவங்களோட முகத்தை பார்த்த உடனே அவங்க மனசுல என்ன தேவை இருக்கு, என்ன கஷ்டம் இருக்குன்னு புரிஞ்சுக்கிற ஒரு அபாரமான சக்தி. இந்த சக்தி தான் அவரை சேவை செய்ய தூண்டிக்கிட்டே இருந்துச்சு.
அவர் செஞ்ச சேவை பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒண்ணு. ஆனா அதுக்குள்ள ஆழமான பக்தியும் மத்தவங்க மேல பெரிய இரக்கமும் இருந்துச்சு. ஒவ்வொரு நாளும் சிவபக்தர்கள் யாராச்சும் இருக்காங்களான்னு தேடி அவங்களோட அழுக்கு துணிகளை வாங்கி காசு எதுவும் வாங்காம சுத்தமா துவைச்சு கொடுப்பாரு. இதுதான் அவர் சிவனுக்கு செய்யற சேவையா நினைச்சாரு.
சரி, இங்க ஒரு முக்கியமான விஷயம். சோதனைன்னு சொன்ன உடனே நமக்கு ஏதோ தண்டனை மாதிரி தோணும். ஆனா உண்மையில அது அப்படி இல்ல. இதை ஒரு சுஷி சமையல் நிபுணரோட ஒப்பிடலாம். ஒரு மாஸ்டர் ஷெஃப் கிட்ட ரொம்ப விஷத்தன்மை உள்ள ஃபுகு மீனை சமைக்க கொடுக்கறாங்கன்னா அது அவரை தண்டிக்கிறதுக்கு இல்ல, அது அவரோட திறமையோட உச்சத்தை, அவரோட முழு கண்ட்ரோலையும் உலகத்துக்கு காட்டுறதுக்கான ஒரு வாய்ப்பு. அதே மாதிரி தான் சிவனோட சோதனையும் நாயனாரோட பக்தியோட ஆழத்தை வெளிப்படுத்த தான் வந்துச்சு.
இப்போ கதையில ஒரு ட்விஸ்ட். சிவன் ஒரு ஏழை அடியார் மாதிரி வேஷம் போட்டு வராரு. இங்கிருந்து தான் அசலான சோதனையா ஆரம்பிக்குது. நாயனார் முன்னாடி வந்த நின்ன அந்த ஆளோட தோற்றத்தை பாருங்களேன். ரொம்ப ஏழையா, உடம்பெல்லாம் எலும்பும் தோலுமா சோர்ந்து போய் நிக்கிறாரு. அவர் உடம்ப மறைச்சிருக்கிறது ஒரே ஒரு கிழிஞ்ச அழுக்கு துணி மட்டும்தான். அது வெறும் துணி இல்ல, அதுதான் அவரோட மானம், அவரோட ஒரே சொத்து. வழக்கம் போல நாயனாரும் அந்த சிவனடியாரோட துணிய துவைச்சு கொடுக்க முன் வர்றாரு. ஆனா இந்த தடவை இந்த சிம்பிளான சேவைக்கு ஒரு முக்கியமான கண்டிஷன் போடப்படுது.
இந்த வார்த்தைகளோட கனத்தை கொஞ்சம் உணர்ந்து பாருங்க. இது ஒரு சாதாரண ரெக்வஸ்ட் இல்ல, இது ஒரு உயிர் சம்பந்தப்பட்ட விஷயம். வாக்குறுதி தப்பினா ஒரு உயிர் போயிடும். இப்போ அந்த வாக்குறுதியோட மொத்த பாரமும் நாயனாரோட தோள் மேல இருக்கு.
நாயனாரும் அந்த சவாலை ஏத்துக்கிட்டாரு. இப்ப பாருங்க, கதையோட டோனே மாறுது. இது வெறும் துணி துவக்கிற வேலையில்ல, இது நேரத்தோட ஓடுற ஒரு பந்தயம். பதட்டம் மெதுவா அதிகமாகுது.
பாருங்க, நிலைமை எப்படி தலைகீழா மாறுதுன்னு. அவர் துணிய வாங்கும்போது வானம் அவ்ளோ தெளிவா இருந்துச்சு. ஆனா அவர் துவைக்க ஆரம்பிச்சதும் வானம் இருண்டு புயலுக்கான அறிகுறிகள் தெரிய ஆரம்பிக்குது. நேரம் போக போக நாயனாருக்குள்ள ஒரு பதட்டம், படபடப்பு. மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது, வெளிச்சம் கொஞ்சம் கொஞ்சமா மங்கிட்டே வருது, சூரியன் மறைய போகுது, துணிய காய வைக்கவே முடியல. அவ்வளவுதான், நம்பிக்கைய கொஞ்சம் கொஞ்சமா கரைய ஆரம்பிக்குது. இதுதான் நாயனாரோட மனநிலை. அவர் தன்னைத்தானே நொந்துக்கிறாரு. நான் கொடுத்த வாக்க மீறிட்டேன், என்னால ஒரு உயிர் ஆபத்துல இருக்கு. இந்த குற்ற உணர்ச்சி அவரை வாட்டி வதைக்குது. இதுதான் அவரோட விரக்தியோட உச்சக்கட்டம். தன்னால ஒரு வாக்குறுதிய காப்பாத்த முடியலேங்கிற துக்கத்துல தான் உயிரையே மாய்ச்சிக்க முடிவு பண்றாரு. யோசிச்சு பாருங்க, அவருக்கு உயிரை விட கொடுத்த வாக்குறுதி எவ்வளவு பெருசா இருந்திருக்குன்னு. கதையோட கிளைமேக்ஸ நோக்கி போயிட்டு இருக்கோம். நாயனாரோட விரக்தி உச்சத்தை தொட்ட அந்த நொடியில ஒரு அற்புதம் நடக்குது. ஆமாங்க, சிவபெருமான் தன்னோட நிஜ ரூபத்துல தோன்றாரு. அவர் நாயனாரை தடுத்து, இதெல்லாமே உன்னோட நேர்மையை சோதிக்க நான் செஞ்ச ஒரு நாடகம்தான்னு வெளிப்படுத்துறாரு. இந்த வரிகளை கொஞ்சம் கவனிங்க. நாயனாரோட பக்தி துணிய காய வச்சதுனால நிரூபிக்கப்படல. அதுக்கு பதிலா தான் வாக்குறுதிக்காக உயிரையும் கொடுக்க துணிஞ்சதுனால நிரூபிக்கப்பட்டிருக்கு. இதுதான் உண்மையான பக்தின்னு சிவன் சொல்றாரு.
இப்ப வாங்க திரும்பவும் மாயா கிட்ட போலாம். இந்த கதையை கேட்ட உடனே அவளோட மனசுல இருந்த எல்லா குழப்பமும் விலகிடுச்சு. அவளோட கட்டுரைக்கு ஒரு சூப்பரான பதில் கிடைச்சிருச்சு. அந்த பழங்கால கதை ஒரு நவீன காலத்து நெறிமுறை கட்டமைப்ப அவளுக்கு கொடுத்திருக்கு.
இப்போ மாயாவோட கட்டுரைக்கு ஒரு தெளிவான வடிவம் கிடைச்சிருச்சு. அவ கத்துக்கிட்ட 3 முக்கியமான பாடங்கள் என்னென்ன தெரியுமா? 1, உண்மையான சேவைங்கிறது உதவி கேட்கறதுக்கு முன்னாடியே அவங்க தேவைய புரிஞ்சிக்கிறது. 2, நம்மளோட உண்மையான கேரக்டர் கஷ்டமான புயல் நேரத்துல தான் பைட்ட வரும். ரொம்ப முக்கியமா மூணாவது பாடம், நாம கொடுத்த வாக்குறுதியோட மதிப்பு அது சம்பந்தப்பட்ட பொருளை விட பல மடங்கு பெரியது.
இதுதான் மாயாவுக்கு கிடைச்ச அந்த முக்கியமான புரிதல். மொத்த சோதனையுமே அந்த ஒரு துணியை பத்தினது கிடையாது. அது நாயனார் தான் வாக்குறுதிட்டு கொடுத்த மதிப்ப, அதோட புனிதத்தை பத்தினது. இதுவே அவளோட கட்டுரையின் மைய கருத்தா அமையப் போகுது.
சரி, இந்த விளக்கம் இத்தோட முடியுது. ஆனா உங்ககிட்ட ஒரு கேள்வியோட முடிக்கிறேன். உங்க வாழ்க்கையில நீங்க காப்பாத்துறேன்னு வாக்கு கொடுத்த அந்த அழுக்கு துணி எது? அது ஒரு வேலையா இருக்கலாம், ஒரு உறவா இருக்கலாம், இல்ல உங்களுக்கே நீங்க கொடுத்துக்கிட்ட ஒரு லட்சியமா கூட இருக்கலாம். உங்க வாழ்க்கையில புயல் அடிக்கும்போது அந்த வாக்குறுதியை நீங்க எவ்வளவு தூரம் போய் காப்பாத்துவீங்க? யோசிச்சு பாருங்க.